Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் விவசாயிகளுக்கான ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபார்மர் கார்டு அப்படின்ட்டு கவர்மெண்ட்லேருந்து ஒன்று புதுசாக அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால் என்ன பெனிஃபிட்டு, யார் யாரெல்லாம் பதிவு பண்ணணும், எப்படி பதிவு பண்ணுறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
Okay friends, first of all பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டால் ஒரு ஃபார்மர் கார்டு அப்படின்ட்டு ஒன்று வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதை வந்து Agri stack அப்படின்ற வெப்சைட் மூலமாக தான் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இது வந்து எதுக்காக கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விவசாயிகள்லாம் இருக்காங்க இல்லையா, நிலம் வச்சுட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய கவர்மெண்ட் சைட்லேருந்து நலத்திட்ட உதவிகள் வந்து பண்ணிட்டு தான் வந்து இருக்காங்க. அது வந்து கரெக்டாக விவசாயிகளை போய் சேருதா அப்படின்றத செக் பண்ணுறதுக்காகவும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்குன்னு ஒரு செப்பரேட்டாக ஒரு கார்டு வந்து இருக்கணும், அதில் அவங்களோட டீட்டெயில்ஸ் இருக்கணும். அது மூலமாக ஈஸியாக வேறு ஏதாச்சும் அவங்க கவர்மெண்ட்டுக்கு ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணணும்னா அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக எடுத்துகிட்டு வராங்க. அதே மாதிரி இந்த கார்டு, இந்த நம்பர், அடையாள அட்டை இருந்தால் அவங்க வந்து எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க அதில் இருக்கிறதுனால பயிர் காப்பீடெல்லாம் ஈஸியாக வந்து வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் Pm kissan amount மாதம் மாதம் வாங்குறாங்க இல்லையா, அதுவுமே வந்து ஈஸியாக அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பயிர் கடன் பெறும் வசதியும் வந்து ஈஸியாக வந்து ஆக்குவோம் அப்படின்றதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களோட கவர்மெண்ட்டு கொடுக்குற காசு டைரெக்டாக உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வந்துடும் அப்படின்றதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகே, இது அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்னலாம் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆதார் கார்டு, அவங்களோட ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் பட்டா சிட்டா காப்பி, அதுக்கப்புறம் ஆதார் கார்டு கூட லிங்கான மொபைல் நம்பர், அதுக்கு வந்து ஓடிபி போகும். ஓகேவா, இதை வந்து நம்ம சேனல்லேயே நிறைய பேருக்கு வந்து பண்ணி கொடுத்துன்னு இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்குமே வந்து தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், பண்ணித்தரேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, நீங்கள் எனக்கு என்னை வந்து காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து பண்ணித்தரேன். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், பிஎம் கிசான், அதுவும் பிஎம்எஃப்பிஒய் பயிர் காப்பீடு. ஓகேவா, இது ரெண்டுத்துக்குமே வந்து இப்போ கம்பல்சரி வந்து ஆக்கியிருக்காங்க. வரும் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து இது கம்பல்சரி வந்து கேட்பாங்க. இப்போ வந்து சப்போஸ் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா அந்த Pm kissan amount வந்து கட் பண்ணிவிடுவோம் அப்படின்றதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மார்ச் முப்பது வரல டேட் வந்து இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஏப்ரல் முப்பது வரல எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணுறதுக்கு. இது நீங்கள் பண்ணணும், நீங்களே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதுக்குமே வந்து வீடியோ லிங்க் வந்து போட்டிருக்கேன், நீங்களே எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது அப்படின்ட்டு. நம்ம சேனலில் நம்ம கிட்ட பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். ஓகேவா, இதை வந்து லேண்ட் யார் யாரெல்லாம் வச்சுன்னு இருக்கீங்களோ அவங்க தாராளமாக வந்து பண்ணலாம். உங்கள் வீட்டில் சொல்லுங்கள், இல்லை வந்து உங்கள் பக்கத்து வீட்டில் ஃப்ரெண்ட்ஸு அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து கம்பல்சரி வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்கணும். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.